அன்பு நேயர்களே, என்றும் ஒரு சந்திப்பு. இதுவும் மிக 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 முக்கியமான ஒரு சம்பவத்தை கொண்டு வரப்போகின்றோம். அதாவது ஒரு ஒரு சர்ச்சைக்குரிய அமைச்சராக, அதுமாறு ஒரு பிரதி பாதுகாப்பு அமைச்சர், deputy defence minister Aruna Jayasekara. இவர் யார்? இவர் ஒரு மேஜர் ஜெனரல், இராணுவ தரப்பில் இருந்த ஒரு அதிகாரி. இவர் அரசியலுக்கு அழைத்து வரவில்லை, இழுத்து வந்திருக்கின்றார். அது யார் கொண்டு வந்திருக்கின்றார்? டில்வின் சில்வா தான் இவருக்கு இந்த நியமனத்தை கொடுத்திருக்கின்றார். இந்த காரணம் என்பது மறைமுகமாக இருக்கட்டும், அதை நாம் சொல்லுவோம். அப்போ இந்த பிரதி பாதுகாப்பு அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர மீது அடிக்கடி பல குற்றச்சாட்டுகள் எழுந்த வண்ணமே இருக்கின்ற. அதுவும் யாரு குற்றம் கொடுத்துறாங்க? கார்டினல் அரு அரு அருட்தந்தை அருட்தந்தை தான் இந்த தரப்புல இருந்து வருகின்றது. ஈஸ்டர் தாக்குதல் ஆதாரங்களை அளித்த குற்றத்திற்காக இவர் பிரதி பாதுகாப்பு அமைச்சர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என்று கார்டினர் அலுவலகத்திலிருந்து ஒரு அழுத்தம் வந்த வண்ணம் இருக்கின்றது. அந்த செய்தி குறித்து ஆராய்வோம். ஏன் இந்த அழுத்தம் அதிகரிக்கின்றது? இவரில் ஒரு நேர்மையும் இருக்கின்றது. அதாவது நாம் இவர் குறித்து ஏற்கனவே நாம் ஒரு முழு காணொலி தந்திருக்கின்றோம். இதன் உள்ளே நீங்கள் சென்று எமது சன்ரைஸ் இந்தியா டிவிக்குள் சென்று பார்க்க முடியும். இவர் கொஞ்சம் மனசாட்சியில் உள்ளவர். இவருடைய எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் முதலாக இராணுவத்தில் இவர் இணைக்கப்பட்டாலும் அந்த எண்பத்தி ஏழு, எண்பத்தி எட்டு, எண்பத்தி ஒன்பது காலங்களில் ஜேவிபியை அழிக்க வெளிக்கிட்ட இராணுவத்தில் இவர் கொஞ்சம் மனசாட்சியும் உள்ளவர். ஈஸ்டர் குண்டுவெடிப்பு காலத்தில் இவர் மட்டக்களப்பில் மட்டக்களப்பு மாவட்ட பிராந்திய கிழக்கு மாகாணத்துக்கு பொறுப்பா நினைக்கிறேன், ஒரு மாவட்ட பிராந்திய பொறுப்பான ஒரு, அதாவது இராணுவ புலனாய்வையும் வழிநடத்தக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான மேஜர் ஜெனரல் போஸ்ட் உள்ளவர். இவர் ஈஸ்டர் ஆதாரங்களையும் சாட்சிகளையும் அழித்து விட்டார் என்று செய்தி சொல்லப்படுகின்றது. நான் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன். ஏனெனில் இவர் இந்த ஜேவிபி ஆட்சிக்கு வந்த பிற்பாடு தானே இவர் அழிச்சணும். அதுக்கு முன்னால எத்தனை ஜாம்பவான்கள் இருந்துட்டு போயிட்டாங்க. ஆக அடுத்தது இதில் ஒரு இவர் சொல்லக்கூடாது மாமன் மச்சான் என்று இதில் ஒரு விடயம் தங்கி இருக்கின்றது. ஈஸ்டர் குண்டுவெடிப்பின் போது கண்ணுக்கு தெரியாத இரண்டு கை இருக்குன்னு சொல்லியிருந்தார். பாருங்களேன், அந்த பாத்தீங்களா சொல்ல வர்றார். ஏனெனில் அவர் இருந்த நிலைமையில் இந்த அரசாங்கத்தை குறை சொல்ல முடியாது. இப்ப ஆதாரம் ஒன்றும் இல்லை, வாய் திறக்க முடியாது. வாய் திறந்தால் மிகப்பெரிய ஒரு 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 சங்கிலி தொடரை கைது செய்ய வேண்டி வரும் என்று நான் பலமுறை சொல்லியிருக்கிறோம் இல்லையா? அப்ப ஆக நாம் இது குறித்து நிறைய ஆராய்வோம் இல்லையா? பிரதி பாதுகாப்பு அமைச்சர் மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகரே உடனடியாக தனது பதவியை விட்டு விலக வேண்டும் என்று கர்தினால் மல்கம் ரஞ்சித்தின் ஊடக பேச்சாளர் அருட்தந்தை சிவில் காமினி அவர்கள் தெரிவித்திருக்கின்றார்கள். இதுதான் மிகப்பெரிய ஒரு வில்லங்கமான அறிக்கையாக இருக்கின்றது.
எதிர்கட்சி தலைவர் நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் அவர்கள் இந்த ஈஸ்டர் தாக்குதல் தொடர்பான ஆதாரங்களை இராணுவம் அளித்ததாக கூறிய கருத்தையும் அவர் மேற்கோள் காட்டியுள்ளார். யாரு? அருட்தந்தட ஊடக பேச்சாளர் சிறில் காமினி பெர்னாண்டோ அவர்கள் இந்த ஈஸ்டர் குண்டுவெடிப்பு குறித்தான ஆதாரங்கள் அளிக்கப்பட்டு விட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் அவர்கள் அழகாக தெளிவாக சொல்லி இருக்கின்றார். அருண ஜெயசேகர பதவியை விட்டு விலகி தான் குற்றமற்றவர் என்பதை நிரூபிக்க வேண்டும் என்றும் ஆஹ் ஊடக பேச்சாளர் தெரிவித்திருக்கின்றார். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் போது அப்போதைய மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர கிழக்கு கட்டளை, ஆமா கிழக்கு மாகாண கட்டளை தன தளபதியாக பணியாற்றியுள்ளார். இதுதான் இதுக்குள்ள வர ஹைலைட்ஸ். அப்ப கிழக்கு மாகாணத்துல ஒரு ஒரு கட்டளை தளபதிக்கு பொறுப்பா இருக்கின்ற ஒருவர் பிள்ளை தம்பியை மட்டும் எப்படி குற்றச்சாட்டுவீங்க? இப்ப அந்த கதையில பாத்தீங்களா பிள்ளை தம்பி கதை, பிள்ளை தம்பி வெளியே வரப்போறான் பாவி. ரைட், பார்க்கலாம். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட ஒரு குழு நாட்டில் அதிகாரத்தை கைப்பற்ற முயன்ற போது அவர் அந்த பதவிக்கு நியமிக்கப்பட்டார். அப்ப அதுலயும் ஒரு விளையாட்டு இருக்கா? இந்த நிலையில் இந்த விடயத்தை தனது கருத்துக்களை வெளிப்படுத்திய எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் அவர்கள் தாக்குதல்களை தடுக்க தவறியதற்கும் அது தொடர்பான ஆதாரங்களை அளித்ததற்கும் பின்னால் இராணுவ அதிகாரிகள் குழு இருந்ததாக கூறியிருக்கின்றார். அது வெளியே வருகிறது ஒன்றா. இதன்படி அப்போது கிழக்கு மாகாண தளபதியாக இருந்த மேஜர் ஜெனரல் அருண ஜெயசேகர தாக்குதலுக்கான பொறுப்பு கூறல் இருந்து ஒருபோதும் தப்பிக்க முடியாது என்றும் நிசாம் காரியப்பர் எம்பி அவர்கள் குற்றம் சாட்டுகின்றார். அருண ஜெயசேகர அவர்களுக்கு இப்போது அறுபத்தி ஐம்பத்தி ஒன்பது வயதுதான். இலங்கையின் முன்னாள் மூத்த இராணுவ அதிகாரி. இவரை பற்றி கொஞ்சம் பார்ப்போமா கூடுதலா. இவ்வளவுதான் செய்தி சொல்லப்பட்டாலும் இவர் யாரம்பத்தை பத்தி நாம் ஆராய வேண்டும் இல்லையா? கே பி அருண ஜெயசேகர இவரை பேர் சொல்லுவாங்க. இராணுவத்தில ஒரு நல்ல ஆளுன்னு சொல்லப்படுகிறதா. இலங்கையின் முன்னாள் மூத்த அதிகாரி, இராணுவ அதிகாரி, அரசியல்வாதி மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆவார். அவர் பாதுகாப்பு தல தலைமையகம் கிழக்கு மாகாணத்துக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல இருந்து பத்தொன்பது ஆண்டு வரையும், ஒரு ஒன்னரை ஆண்டு வரையும் ராணுவ பத் பதினெட்டு பத்தொன்பது ஒன்னரை ஆண்டு தான் நினைக்கிறேன், தளபதியாகவும் இராணுவ தலைமையகத்தின் பயிற்சி இயக்குநரும் ப பணியாற்றியுள்ளார். அவர் ரெங்கோ, மட்டக்களப்பு, அம்பாறை எல்லாம் சேர்ந்து இணைந்து செஞ்சிருப்பார். பாதுகாப்பு துறையின் கௌரவ துணை அமைச்சர் major general K P Aruna Jayasekara ஓய்வு. பாதுகாப்பு சேவைகள் கட்டளை மற்றும் பணியாளர் கல்லூரியில் உணவக கழகத்திலும் கடமையாற்றி இருக்கின்றார். கே பி அருணசேகர இலங்கையின் முன்னாள் மூத்த இராணுவ அதிகாரி என்று சொல்லப்பட்டாலும் அவர் திடீரென்று இந்த அரசியலுக்கு இழுத்து வரப்பட்டிருக்கின்றார். மேஜர் ஜெனரல் ஐநா அமைதி காக்கும் பணிகளில் இலங்கை படைகளின் பல நிலைகளை கட்டளையிட்டதற்காகவும் ஆஹ் இரண்டாயிரத்தி எட்டு முதல் ஒன்பது ஒன்பது வரை இலங்கை இராணுவத்தின் வடக்கு தாக்குதலில் குடியிருப்பு போர் மற்றும் முல்லைத்தீவு குடியிருப்பு போர் மற்றும் பணிக்குழு பின்னர் அறுபத்தி ஆறு பிரிவு கட்டளை தலைவர் நியமிக்கப்பட்டிருந்தார். அப்ப ஆக இரண்டாயிரத்தி எட்டு ஒன்பது முக்கியமான காலகட்டத்தில் முக்கியமான கால போர்க்குற்றத்துக்குள்ளும் வருகின்றார். எப்படி நாம் இவர் நல்லவர் சொல்லலாம்? அது இப்படிதான், நல்லவர் என்றால் நம்மளுக்கு தான் நல்லவர் இல்லை, அவங்க ஆக்களுக்கு நல்லவர் இல்லையா, அந்த வகையும் இருக்கலாம். ஆக இரண்டாயிரத்தி எட்டு முதல் ஒன்பதாம் ஆண்டு வரையான இறுதி காலகட்ட போரில் முல்லைத்தீவு தாக்குதலில் அவர் இருந்திருக்கிறார். அப்படியானால் ஏகப்பட்ட போர்க்குற்றத்துக்குள் இவர் சிக்குவதற்கான மிக அதிக வாய்ப்பு இருக்கின்றது. ஆரம்பகால வாழ்க்கை பற்றி வரை சொல்லப்பட்டால் ஊவா மாகாணத்தில் பிறந்த ஜெயசேகர் பதுளை ஊவா கல்லூரியிலும் பதுளை மத்திய கல்லூரியிலும் மாணவனாக இருந்திருக்கின்றார். அவர் எண்பத்தி ஐந்து மார்ச் இருபத்தி ஒன்று அன்று இலங்கை இராணுவத்தில் இன்டேக் போயில் அதிகாரியை கேடட்டாக சேர்ந்தார். ஒரு கெடட் ஆபீசராக இன்டேக்கில் வந்திருக்கிறார். இலங்கை இராணுவ அகாடமியில் தனது அடிப்படை பயிற்சியை பெற்றார். எண்பத்தி ஐந்து அக்டோபர் நான்கு அன்று கெமினி வாஷ் முதலாவது பெட்டாலியனில் இரண்டாம் லெப்டினன்டாக நியமிக்கப்பட்டார். ஒரு பட்டதாரி என்பவர் ஆக குறைந்தது ஒரு லெப்டினன்டாக, அதாவது செகண்ட் லெப்டினன்ட் போஸ்டுக்கு தான் ஆக குறைஞ்ச ஒரு கெசட் ஆபீசராக ஏஎஸ்பி ரேங்கா. நாம் ஏற்கனவே பல முறை பற்றி சொல்லியிருக்கிற நேயர்களுக்கு அதை அறிஞ்சு கொள்ள வேண்டும் என்பதற்காக சாதாரணமாக இரண்டு ஒரு செகண்ட் லெப்டினன்ட் என்று சொல்லக்குள்ள அவர் ஒரு கெசட் ஆபீசராக வர்த்தமான உத்தியோகஸ்தராகவும் ஆக குறைந்த சீருடையாக ஒரு ஏஎஸ்பி ரேங்குக்குள்ளே வருகின்றார். ஒரு பிளேட்டூன் தளபதியாகவும் துணை அதிகாரியாகவும் பணியாற்றிய அவர் பின்னர் நான்காவது பெட்டாலியனான கெமினி வாஷில் மாற்றப்பட்டார். அங்கு அவர் அக்டோபர் தொள்ளாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு முதல் செப்டம்பர் இரண்டாயிரத்தி ஒன்று வரை கட்டளை அதிகாரியாக பணியாற்றினார். லெப்டினன்ட் ஹோலான் லக்ஷ்மன் அல் கமாவின் தலைமையின் கீழ் எண்பத்தி ஐந்தில் நிறுவப்பட்ட நாலாவது பெட்டாலியன். இது ஏன் சொல்றேன்னு சொன்னால், இலங்கையில் நடைபெற்ற இரண்டாவது உள்நாட்டு போரின் போது, எங்க முதலாவது ஜேபி அட்டாக் ஒன்று இருக்குது, செகண்ட் அட்டாக்கும் வருகிறது. இலங்கை உள்நாட்டு போரின் போது எங்க எண்பத்தி எட்டுல வருகிறது, எண்பத்தி அஞ்சில் வருகின்றது. போரின் போது ஜேவிபியின் கிளர்ச்சி மற்றும் எல்டிடிக்கு எதிரான கிளர்ச்சி எதிர்ப்பு நடவடிக்கைகளில் பங்கேற்று போரிட்டிருக்கிறார். அது ஒரு அதாவது ஒரு மெயின்டைன் பேர் போடுபாட்டையும் அவருடைய இளநிலை கீழே உள்ள சிப்பாய்களை பணிக்கமர்த்தி ஒரு கச்சிதமாக சில கிளர்ச்சிகளை அடக்கிய பெருமை இவருக்கு வருகிறதாம். ஜெகசேகர இந்திய இராணுவத்தின் இளம் அதிகாரிகள் பாடநெறியை முடித்திருந்தார். இந்தியாவுக்குள்ளே பயிற்சி பெற்றிருக்கிறார். பங்களாதேஷில் உள்ள கட்டளை மற்றும் பணியாளர் பயிற்சி நிறுவனத்தில் ஜூனியர் கட்டளை மற்றும் பணியாளர் பாடநெறியை முடித்திருந்தார். பாதுகாப்பு சேவைகள் பணியாளர் கல்லூரியில் பணியாற்றியுள்ளார். பாடநெறி மோப் இராணுவ போர் கல்லூரியில் மூத்த கட்டளை பாடநெறி இரண்டாயிரத்தி எட்டில் இஸ்லாமாபாத்தில் பாகிஸ்தானில் உள்ள தேசிய பாதுகாப்பு பல்கலைக்கழகத்தில் நேச நாட்டு சலுகைகள் போர் பாடநெறி மற்றும் இரண்டாயிரத்தி பதினாலில் பங்களாதேஷின் தேசிய பாதுகாப்பு கல்லூரியிலும் தேசிய பாதுகாப்பு பயிற்சி நெறி ஒன்றை முடித்திருக்கின்றார்.
ஜெயசேகர பின்னர் செயல்பாட்டு இயக்க இயக்குநரகத்தில் பொது ஊழியர் அதிகாரியாக பணியாற்றினார். இலங்கை இராணுவ அகாடமியின் தலைமை பயிற்றுவிப்பாளர் கேர்னல் பொது ஊழியர் கேர்னல் தரத்துல கேர்னல் பொது ஊழியர்கள் தலைமையகம் ஐம்பத்தி எட்டாம் பிரிவு. இந்த ஐம்பத்தி எட்டு தலைமையக பிரிவு ஐம்பத்தி மூன்றாம் பிரிவு என்பது வடக்குல ஒரு மோசமான பிரிவா இதுக்குள்ள வருது, வேறு மோசமான ஆள் தான். அப்ப தலைமையகம் பாதுகாப்பு சேவைகள் கட்டளை மற்றும் பணியாளர் கல்லூரி படை தளபதி இரண்டாயிரத்தி பன்னெண்டு பிரிகேட் இயக்குனர். இந்த இரண்டாயிரத்தி பன்னெண்டு பிரிகேட்ல ஒரு பிரிவு கோமாரில் இருக்கா, அதையும் புரிஞ்சு கொள்ளுங்க. பொத்துவிலுக்கு போகும் வழியில் கோமாரி பிரிகேட் இரண்டாயிரத்தி பன்னெண்டு பிரிகேட் கோமாரில் இருக்கின்றது, பார்த்துக்கொள்ளுங்க. செயல்பாடுகள் ராணுவ தலைமையகம் தளபதி குழு எயிட் பொது அதிகாரி சிக்ஸ்டி எயிட் பிரிவு கட்டளை பிரிவு இலங்கை ராணுவ அதிகாரிகள் தொழில் மேம்பாட்டு மையகத்தின் தளபதி இயக்குனர் பயிற்சி ராணுவ தலைமையகம் இயக்குனர் ராணுவ விளையாட்டு இயக்குனர் ராணுவ தலைமையகம் பயிற்சி பதினாலு பிரிவு கட்டளை பிரிவு. பொது அதிகாரி இருபத்தி ரெண்டு பிரிவு கட்டளை பிரிவு படை பிரிவு கேர்னல் கம்யூனிட்டி வாட்ச் தளபதி பாதுகாப்பு படைகள் தலைமையகம் கிழக்கு என்று வருகின்றது. நான் இவ்வளவு ஏன் சொல்கின்றேன் என்றால், இவ்வளவு பெரிய விடயங்களை தலைக்கு மேல வச்சுக்கிற ஒருவருக்கு ஈஸ்டர் குண்டு வெடிப்பு பற்றிய தகவலை சொல்லலாம் போயிட்டுங்களா? அதுக்காக தான் இவரை பட்டம் பதவிகளை கொண்டு வந்திருக்கிறோம். வெளிநாட்டு படையெடுப்புகளில் ஜெயசேகர மினிஸ்டர் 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 துணை படை தளபதியாக பணியாற்றினார். மினிஸ்மாவின் கீழ் துருப்புக்களை முன்படுத்துவது குறித்த உளவு பணிகளுக்கு மாலி குழுவை வழிநடத்தினார். அதாவது நாங்க அந்த அந்த மாலி ஒன்ற நாட்டுக்கு போனாங்க இல்லையா, அதுலயே அவர் செஞ்சிருக்கிறார். அப்ப ஆக மிக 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 முக்கியமான மேஜர் ஜெனரல் புள்ளி ஒன்றுதான் இவர். பிரேசில் மனாசில் உள்ள அமேசான் கட்டளையின் நடைபெற்ற சர்வதேச காட்டுப்போர் கருத்தரங்கில் காட்டுப்போர் குறித்து விரிவுரையும் வழங்கியுள்ளார். இன்டர்நேஷனல் ரீதியாக இந்தோனேஷியாவின் ஜகார்த்தாவில் நடந்த இந்தியா இலங்கை கூட்டு பயிற்சியான மித்ரா சக்தி இரண்டாயிரத்தி பதினைந்து மற்றும் டீம் டெஸ்ட் பங்கு பற்றியுள்ளார். அவர் ஒரு தீவிர டென்னிஸ் வீரராம். அவர் நவம்பர் இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இராணுவத்திலிருந்து ஓய்வு பெற்றார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் ஓய்வு பெறுகிறாரா மற்றும் ஓய்வு பெற்ற கொடி தரவரிசை அதிகாரிகள் சங்கத்தின் உறுப்பினராகவும் உள்ளார். ரிட்டையர்ட் பென்ஷன் பார்ட்டியில ஒரு முக்கியமான புள்ளியாகவும் இருக்கின்றார். அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் தேசிய மக்கள் சக்தியின் என்பிபி ஓய்வு பெற்ற ஆயுதப்படை கூட்டுக்குழுவை உருவாக்கி தலைமை தாங்கினார். அதாவது ஒரு விடயத்தை நாங்கள் மேலும் மேலும் சொல்லி வரோம் என்னென்றால், இவங்க ஒரு ஜேவிபி அபிமானிகள். இவங்க சிறுடையில் இருந்தாலும் கூட மனிதாபிமான ரீதியாக சிங்கள இளைஞர்களுக்காக கொஞ்சம் ஈவிரக்கம் காட்டிய ஒரு அதிகாரி என்று நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அந்த வகையில இந்த ஜேவிபியை ஆட்சிக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நோக்கத்தில் ஓய்வு பெற்ற இராணுவம், air force, navy force, police force இப்படி பல வகையானவர்களை ஒன்று திரட்டி என்பிபிக்கு ஆதரவான வாக்கு வேட்டையில் ஈடுபட்டவர்கள்.
நல்லா புரிஞ்சு கொள்ளுங்க. இப்ப இருக்கிற டிஃபென்ஸ் செக்ரட்டரியும் பத்தி சொல்லி துயகொண்டாவையும் சொல்லிக்கிறேன் நான். அப்புறம் இந்த டிஐஜி ரவியையும் சொல்லி இருக்கிறார். இப்படி நான் சொன்னேன் அதானே, சீருடை தரித்த ராணுவம், போலீஸ், நேவி, விமானப்படை, விமான ஏர்போர்ஸ் சேர்ந்தவர் தானே துயகொண்டா. இவர் ஆமி. ஆக ஜேவிபி அபிமானிகள் சீருடை தரித்த ஒவ்வொரு அமைப்பிலும் இருந்தவர்கள். அவர்கள் சட்டத்துக்கு உட்பட்டு முடிந்தவரை ஜேவிபி காரங்கள் உதவியும் செஞ்சிருக்கிறாங்க. அந்த ஒரு கைமாறுக்காகத்தான் ஜேவிபியின் பொதுச் செயலாளர் நாயகம் டெல்வின் சில்வா நெய்னா கொண்டு இவரை டிஃபென்ஸ் செக்ரட்டரி, டெபுட்டி டிஃபென்ஸ் மினிஸ்டராக நிறுத்தி இருக்கின்றார், பாரம் கொடுத்திருக்கின்றார். ஆனாலும் இவர் பதவி விலகுமாறு அழுத்தம் கிறிஸ்தவ அமைப்பால் அதிகரித்து வருகின்றது. அது நடக்கக்கூடிய விடயம் அல்ல. ஆக இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு தேசிய மக்கள் சக்தியின் ஓய்வு பெற்ற ஆயுதப்படை கூட்டுக்குழுவை உருவாக்கி தலைமை தாங்கினார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டில் இலங்கை நாடாளுமன்ற தேர்தலுக்கான என்பிபி தேசிய பட்டியலில் பரிந்துரைக்கப்பட்டார். இவர் வாக்கு பெற்று வரல, இவங்க செஞ்ச கைமாறுக்காக அவங்களுடைய தேசிய பட்டியல் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை கொடுத்து அவரோட கையில டிபிடி டிஃபென்ஸ் கொடுக்கப்பட்டிருக்குது. சரிதானே? கைமாறு சரியாச்சா? சரியாயிட்டு இல்ல, மொய் வச்சுட்டும் இல்ல இருக்கிறார். அவர் நாடாளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார் மற்றும் இலங்கையின் பதினேழாவது நாடாளுமன்றத்தில் பாதுகாப்பு துணை அமைச்சராகவும் நியமிக்கப்பட்டிருக்கின்றார். இலங்கையின் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஓய்வு பெற்ற ஜெனரல் அருண ஜெயசேகரவை துணை பாதுகாப்பு அமைச்சராக நியமிக்கப்பட்டாலும் இவர் ஒரு போர்க்குற்றவாளியாக உலகம் இவரை காண இனம் காட்டி இருக்கின்றது. இவர் ஹைட்டியில் இலங்கை துருப்புக்களை சிறார்களை பாலியல் வன்கொடுமை செய்த போது மேற்பார்வையிட்டவர். யார் சிறார்களை? ஹைட்டியில் இருக்கிற காப்பிலி சின்ன சிறுசுகளை இலங்கைக்கு போன பீஸ் கீப்பிங் போர்சஸ் என்று இராணுவக்காரங்க அங்க இந்த மாதிரி டோர்ச்சர்ல ஈடுபட்டாங்க. எப்படி சொல்ல, செக்ஸ் டோர்ச்சர்னு சொல்லுவோமா அப்படின்னு நாங்க சொல்லிக்கலாம். உம் பார்வையிட்டு மற்றும் அனுரகுமார திசாநாயக்க அவர்களின் கட்சியான ஜேவிபி தலைமையிலான கிளர்ச்சியை அரசு நசுக்கிய போது ஒரு படைப்பிரிவின் தளபதியாக இருந்திருக்கின்றார். அப்ப ஜேவிபி காலத்துல ஜேவிபியை கொன்றொழிக்க வந்த ஒரு குரூப்பு, ஒரு பிளட்டூன் குரூப்புக்கு இவர் ஒரு பொறுப்பாக வந்தவர். இதை நாங்க மேல மேல இத்துடன் மூன்றாம் தரம் நாங்க சொல்லுகின்றோம். அந்த மாதிரி நேரங்கள்ல ஓரளவு கருணை காட்டப்பட்டவர். இப்படியும் பார்க்கலாம் நீங்க. அதாவது இந்த எண்பத்தி அஞ்சு, எண்பத்தி ஆறு, எண்பத்தி ஏழு, எண்பத்தி எட்டு, எண்பத்தி ஒன்பது அப்படி இல்லாட்டி ஆக எண்பத்தி ஏழு டு ஒன்பது காலங்கள்ல இந்த ஜன இப்போதைய ஜனாதிபதி அவர்களுக்கு கூட இவர் காப்பாற்றி விட்டு இருக்கலாம். நல்லா கேட்டுக்கொள்ளுங்க. ஏனெனில் இவங்கெல்லாம் ஒரு தேடப்பட்ட இப்போதைய ஜனாதிபதி அவர்கள் அப்போதைய இராணுவத்தால் தேடப்பட்டவர்.
ஜேவிபி என்று முத்திரை குத்தப்பட்டு காட்டுக்குள்ள ஒளிச்சு வாழ்ந்தவங்க. அந்த மாதிரி டைம்ல இவர் சலுகை கொடுத்திருக்கலாம் இல்ல? கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதற்கான பரிசு தான் இது. இரண்டாயிரத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து ஏழு வரை ஐநா அமைதி காக்கும் நடவடிக்கையின் போது குழந்தை பாலியல் கடத்தல் வளையத்தை நடத்தியதாக குற்றச்சாட்டுகள் எதிர்கொண்ட இலங்கை அமைதி காக்கும் நடவடிக்கைகளின் போது ஹைட்டிக்கு அனுப்பப்பட்ட முத மூன்றாவது படைப்பிரிவின் இரண்டாவது கட்டளை தளபதியாக ஜெயசேகர் இருந்தார். இரண்டாயிரத்தி பதினேழில் அசோசியேட்டட் பிரஸ் நடத்திய விசாரணையில் ஹைட்டியில் ஒன்பது வயதுக்குட்பட்ட குழந்தைகளை நூத்தி முப்பத்தி நாலு இலங்கை பீஸ் கீப்பர்ஸ் பாலியல் ரீதியாக சுரண்டி வருவதாக கண்டறியப்பட்டது. அதாவது இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இன்டர்நேஷனல் அசோசியேட்டட் பிரஸ் நடத்திய இன்வெஸ்டிகேஷன் ரிப்போர்ட்ல ஹைட்டியில இலங்கை துருப்புக்கு நிலை கொண்டிருந்தாங்கல்ல, அதுல நூத்தி முப்பத்தி நாலு ஆர்மி சிப்பாய்கள் ஒன்பது வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளை ஆணாவும் இருக்கலாம் பெண்ணாவும் இருக்கலாம், இவங்கள் பாலியல் டோர்ச்சர் கொடுத்தவர்கள் என்று சொல்லப்படுகின்றது. பாத்தீங்களா எங்க இருக்கேன்? வெனிசுலா மானம் அங்கேயும் போய் தான் கப்பல் ஏறிக்குது. வேற எங்க மட்டும் கப்பல் ஏறல, உலகம் முழுவதும் கப்பல் ஏறிய பாட்டு இது. சும்மா நாம நினைக்கிற மாதிரி இல்லை, இதெல்லாம் உலகம் முழுவதும் இவங்க கேவலப்பட்டவங்க தான். ஆக இந்த கேவலங்களை அரங்கேற்றதுக்காகத்தான் இவங்க இதெல்லாம் மூடி மறைக்கவும் பார்த்திருக்கலாம். ஐநாவின் உள்நாட்டு மேற்பார்வை சேவை அலுவலகத்து ரகசிய விசாரணையில் பாலியல் சுரண்டல் மற்றும் துஷ்பிரயோகம் அடிக்கடி நிகழ்ந்தன. எப்போதும் வழக்கமாக இரவில் நடந்தன. மேலும் இலங்கை இராணுவம் நிறுத்தப்பட்ட ஒவ்வொரு இடத்திலும் நடந்தன என்று கூறப்படுகிறது. அதாவது இந்த ஹைட்டியில பல பல இடம் இருக்கு இல்லையா, எல்லா இடங்கள் நூத்தி முப்பத்தி நாலு ராணுவம் இருநூறு பேர் போனாங்க. அந்த நூத்தி முப்பத்தி நாலு ராணுவம் ஒரே இடத்துல வேலை செய்யல இல்ல, பல பல பொருந்துகளை வேலை செஞ்சாலும் ராப்பாட்டா ஆறு மணி ஆனா இவங்களுக்கு இதுதான் பிரச்சனை செஞ்சிட்டானுங்கள். ஆனா சும்மாவா நம்ம கிருசாமியை விட்டானுங்கள், சும்மா அடக்கி கிரிப்பானுங்களா? இருக்க மாட்டானுங்கள், அடங்காதவனுங்கள். இவனெல்லாம் அடக்கிறதுக்கு கொண்டு வேணும் இல்லை. இலங்கை இராணுவத்தின் மனித உரிமை மீறல் குறித்து பதிவுகள் இருந்த போதிலும் ஐநா இலங்கை அமைதி காக்கும் படையினரை தொடர்ந்து பணியில் ஈடுபடுத்துகிறது. அதாவது சர்வதேச யாப்புகளின் கீழே ஒரு போர்க்குற்றம் சுமத்தப்படுகின்ற ஒரு படையை ஒரு ஒரு சர்வதேச சேவைக்கு இழுக்கப்படா. இதை யாரு கொண்டு போய்க்கிறாங்க? அப்ப ஐநாவும் ஒரு கங்கட்டனியே ஒரு அமைப்பு தானே. அடே, இலங்கை ராணுவ மீது நீங்க போர்க்குற்றம் சுமத்தி வச்சுக்கிறீங்க. அந்த மாதிரி போர்க்குற்றம் சுமத்தப்பட்ட ஒரு இராணுவத்தை ஒரு அமைதி காக்கும் படைக்கு நீங்க கொண்டு போனா உங்களை போட்ட உங்களை போல ஒரு கேவலங்கட்ட ஐநாமான உலகத்தில் எங்கடா இருக்க போகுது? நீங்களாம் என்ன ஜந்துக்கள்லாம்? இலங்கை இராணுவத்தால் அவரது சுய விருப்பத்தின்படி ஜெகசேகர் அக்டோபர் நான்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு இரண்டாவது லெப்டினன்ட் பதவி நியமிக்கப்பட்டு கெமினி வாட்ச் மதிப்புமிக்க முதலாவது பேட்டலியனுக்கு அனுப்பப்பட்டார்.
இந்த பெட்டாலியன் உருவாக்கப்பட்ட நாளிலிருந்து பாருங்க, பாயிண்ட் ஒன்று, லாஸ்ட் பாயிண்ட். இந்த பெட்டாலியன் உருவாக்கப்பட்ட நாளிலிருந்து ஜேவிபி கிளர்ச்சி மற்றும் தமிழ் போரா போராளித்தனத்தை போராளிகளை அல்லது இயக்கங்களை ஒழிப்பதற்கான போர் செயல்பாட்டு பணிகளில் இது நிறுத்தப்பட்டுள்ளது என்று இராணுவம் தெரிவித்திருக்கின்றது. அதாவது இந்த இவர் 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 அந்த பெட்டாலியன் என்பது ஜேவிபியும் புலிகளையும் அழிப்பதற்காக நியமிக்கப்பட்ட அல்லது அமைக்கப்பட்ட ஒரு இராணுவ அமைப்பு என்பதை எமது மக்கள் புரிந்து கொள்ளுங்கள். ஜனதா விமுக்தி பெரமுன ஜேவிபி தலைமையிலான எண்பத்தி ஏழாம் ஆண்டில் ஜேவிபி கிளர்ச்சியில் பல்லாயிரக்கணக்கான சிங்கள வாலிபர்கள் இளம் யுவதிகளும் கொல்லப்பட்டனர். தற்போது ஜேவிபிக்கு திசநாயக்க அவர்கள் தலைமை தாங்குகிறார். இந்த இரண்டு ஆண்டு வரலாற்றில் முதல் முறையாக ஆட்சிக்கு வந்துள்ளது. அப்ப இரண்டு அவங்களோட போராளித்தனத்திலிருந்து இந்த போராட்ட விடுமுறை இந்த போராட்ட களத்திலிருந்து இப்போது ஆட்சிக்கு வந்துகிறாங்க. எதுக்காக இவருக்கு இந்த அமைச்சர் கொடுக்கப்பட்டிருக்கு பல நிறுவனங்கள் அப்போது இருந்து கேள்வி கேட்டிருந்தது. இலங்கை இராணுவம் அடுத்தடுத்த ஆண்டுகளில் எண்ணற்ற தமிழ் பொதுமக்களை கொன்றது. அதுவும் வருகிறது. எங்க இந்த கெமினு குரூப் ஆரம்பிக்கப்பட்டதுக்கு பிறகு எண்பத்தி ஏழு என்றால் எண்பத்தி எட்டு எண்பத்தி ஒன்பது காலங்களில் மிகவும் நெருக்கடியான காலம் கிழக்கிலே, அதிலேயும் எங்க செஞ்சிருக்கிறாங்க. இன்று வரை ஹைட்டியில் சிறார்களை பாலியல் ரீதியாக ஆஹ் சுரண்டுவதற்கு அல்லது இலங்கை இராணுவத்தால் செய்யப்பட்ட போர்க்குற்றங்களுக்கு யாரும் பொறுப்பேற்கவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. பாத்தீங்களா? அப்ப ஆக ஒரு போர்க்குற்றவாளியான ஜெகசேர அவர்களை பதவி நீக்கம் செய்யுமாறு ஒரு ஒரு அழுத்தம் தொடர்ந்து கார்டினல் அலுவலகத்தால் வந்து கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் அரசாங்கம் கணக்கில் எடுக்காது. ஆக இது ஒரு இதுவும் கூட வருகின்ற ஜெனீவா நாடுகளுக்கு செல்லக்கூடிய மிக அதிகமான வாய்ப்பு இருக்கிறீர்களே. மீண்டும் மற்றும் நிகழ்வில் சந்திப்போம். நன்றி.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. Subscribe பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.